Hi all, Bhramma muhurtham second பேட்சில் தொண்ணூறு பேர் வந்து ஜாயின் பண்ணியிருக்காங்க. இதில் என்ன ஒரு பெருமிதம் அப்படின்னா, தொண்ணூறு பேரும் தான் வாழ்க்கையை எப்படியோ மாற்றணும் அப்படின்றதுக்காக அதிகாலை தூக்கத்தை பார்க்காம இவ்வளோ பேர் ஜாயின் பண்ணியிருக்கிறது பெரிய விஷயம். அண்ட் அஞ்சு நாள் கடந்த நிலையில் ஒருத்த ஒருத்தவங்களுடைய அனுபவமும் ஷேர் பண்ணிட்டு வராங்க. அதில் இந்த சிஸ்டர் சொன்னது ரொம்பவே சூப்பராக இருந்துச்சு. இது என்னுடைய பெருமிதத்தை சொல்கிறதுக்காக இல்லை, உண்மையாலுமே அவங்க எப்படி ஃபீல் பண்ணாங்க அப்படின்னு அவங்க வாயாலே சொல்கிறது தான் கேளுங்க.
எனக்கு வந்து தே நடந்திருக்குதான். நெறையா நெறையா நடக்குது. நடந்துட்டு இருக்கு.
ம் ம் ம்
உங்களோட இது வந்து எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. நீங்க சொல்லி தர்ற விதம்.
ம்
அது வந்து உண்மைய சொல்லணும் அப்டின்னா, இந்த மணிக்கு வந்து நீங்க சொல்லிக் குடுக்குறது அதிகம். என்ன கேட்டா ரொம்ப சூப்பர்.
ஆ thank you sister.
ரொம்ப நல்லா இருக்கு. எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. அதனால தான் நான் அந்த கிளாஸ் அட்டெண்ட் பண்ணியே ஆகணும் அப்டின்னா, உண்மைய சொல்லணும் அப்டின்னா, அது வந்து நீங்க இந்த மாரி இப்டி டெய்லி டெய்லி அதாவது ஒவ்வொரு நாளும் இன்னைக்கு எப்டி இருக்கும்?
ம்
இன்னைக்கு எப்டி இருக்கும்? அப்படின்னு ஒரு ஆர்வத்திலேயே அட்டெண்ட் பண்றேன். எனக்கு அப்படிதான் இருக்குது.
ஓகே.
எல்லாரும் வந்து அந்த நெகட்டிவ்லாம் போறதுக்காக எதுவுமே சொல்லி தர மாட்டாங்க. ஆனா நீங்க வந்து அதையும் எல்லாமே சரி பண்ணி, அப்புறமா எல்லாம் கிடைக்கிறதுக்காக எல்லாம் இது பண்ணீங்க.
ம்
சூப்பர்க்கா நீங்க.
thank you thank you sister.
நிஜமாவே.
Thank you.
உண்மையாவே உங்களோட வாய்ஸ் வந்து அத நீங்க பேசுற விதம் எல்லாமே பயங்கர சூப்பரா இருக்குக்கா. நல்லா.
ம்
எனக்கு ரொம்ப புடிச்சிருக்கு. இவ்வளவு நாளும் நான் அந்த நெகட்டிவையும் உள்ள போட்டுக்கிட்டு, இதை மத்தது நீங்க சொல்ற மாரி வேணுங்கிறதையும் கேட்டுட்டே இருக்கிறனால தான் டிலே ஆகுறது எல்லாமே.
ம்
உங்க சேனல் பார்த்ததுல இருந்து எனக்கு பயங்கர பாசிட்டிவ்.
ஆமாம்,
எனக்கு ஒரு பெரிய நம்பிக்கையே வந்துருச்சு. எனக்கு வந்து சரி, இனிமே எனக்கு எல்லாமே எல்லாமே உண்மையாவே அப்படிதான் நினைச்சேன்.
சூப்பர்.
இந்த நியூ இயர்ல இருந்து நம்ம லைஃப் வந்து செம. இனிமே உங்களை விடவே மாட்டிக்கா நீங்களே இது பண்ணாலும்.
ம்
ஹோஓபோனோபோனோ வந்து எனக்கு உண்மையாவே ஸ்டார்டிங்ல வந்து பிடிக்காது. முன்னாடிலாம் வந்து நிறைய சேனல்லாம் பார்த்திருக்கேன்.
ம்
அது வந்து அது வந்து சொல்ல அது என்னது அப்படின்னு சொல்லிட்டு நானே வந்து நானும் என் ஃப்ரெண்டுலாம் டெஸ்ட் பண்ணியிருக்கோம்.
ம்
எப்படின்னா ஒன் இயர் முன்னாடி வந்து இது உண்மையாவே வேலை செய்யுமா அப்படின்னு சொல்லிட்டு ரோஸ் செடி கிட்ட டெஸ்ட் பண்ணோம்.
ம் ம் ஆ ஆ
ஃபர்ஸ்ட் செத்து போன ரோஸ் செடி இருக்குல்ல, அது காஞ்சு போச்சு.
சரி. ஆ ஆ ஆ ஓகே. ம்
அதுக்கு வந்து நான் என் ஃப்ரெண்டு அவ சிங்கப்பூர்ல இருக்கா, அவ அவளுக்கு தெரியும் எல்லாமே.
ம் ம்
நாங்க நான் வந்து அதுகிட்ட பேசுவேன் இந்த மாதிரி எல்லாம் இது பண்ணேன்.
ம்
அப்படியே துளிர் விட்டு வந்துருச்சு கொஞ்ச நாள்ல.
ஆம்.
எங்களுக்கெல்லாம் ஒரே ஷாக்கிங் ஆயிடுச்சு.
<laughs> ஆஹா.
எனக்கு என் ஃப்ரெண்டுக்கெல்லாம் என்னடி இப்படி ஆகுது அப்படின்னு சொல்லிட்டு அதுக்கப்புறம் தான் எங்களுக்கு ஒன்னொன்னா அப்படியே பயங்கரமா இருந்துச்சு.
ஆ. ம்
சரி அதுக்கு ஆனா வந்து சொல்லவே முடியல அக்கா. அப்பெல்லாம் அந்த ஹோஓபனோபோனோ வந்து சரி தெரியுது அது வந்து ஒரு பவர்ஃபுல்லானது அப்படின்னு.
ம்
ஆனா நீங்க இப்ப சொல்லி கொடுக்குறீங்களே, இது வந்து எனக்கு ரொம்ப பிடிச்சிருக்கு இப்படி சொல்றது.
ஆ ஆ ஓகே ஓகே ஓகே.
அந்த நீங்க நீங்க அப்படியே ஒன்னொன்னு அனுபவிச்சு அப்படியே ஒரு இதுவா சொல்றீங்கல்ல, எனக்கு அது ரொம்ப ஆழ் மனசுல அப்படியே ரொம்ப பிடிச்சிருக்கு.
ஆ ம்
எனக்கு சொல்ல சொல்ல எனக்கு சொல்லிட்டே இருக்கணும் போல இருக்கு. ஆனா முன்னாடி வந்து எனக்கு அப்படி தோணுனதே இல்ல.
ஓ
எனக்கு அந்த நாலு சென்டென்ஸ் வந்து சொல்லணும்னு தோணவே தோணாது.
ஓகே ஓகே.
அது நல்ல பவர் அப்படின்லாம் தெரியும்.
ம்
ஆனா வந்து நான் அது யூஸ் பண்ணதே இல்ல.
ஓ
ஓகே.
நான் ஒரு நான் தான் உங்கள்ட்ட ஃபர்ஸ்ட் கேட்டேன்ல, அந்த பிரம்ம முகூர்த்த கிளாஸ் வந்து எப்படி நீங்க ஒரே மெடிடேஷன் டெய்லி சொல்லிக் குடுப்பீங்களோ அப்படின்னு கேட்டுட்டு தான் ஜாயின் பண்ணேன்.
ஆ ஆ ஆ ஆமா.
இல்ல இது வந்து டெய்லி நம்ம வேற மாதிரி பண்ணுவோம் அப்படின்னு சொல்லவும் தான் நெறைய சக்சஸ் ஸ்டோரிலாம் நீங்க போடும்போது டெய்லி டெய்லி போடுறீங்களா?
ஆ ஆ ஆமா.
அதுவே இப்ப நெ நல்லா இருக்குது.
ஆ
என்னடா இது இவங்க நல்லா ஃபீஸும் கம்மியா இருக்காங்க, நெறைய விஷயங்கள் சொல்லிக் குடுக்குறாங்க. இதெல்லாம் வந்து பெரிய பெரிய அமௌண்ட்ல தான் வந்து இதெல்லாம் சொல்லிக் குடுப்பாங்க.
ஆ
அப்புறம் நீங்க சொல்ற ஒவ்வொன்னுமே வந்து அது நீங்க சொல்றீங்கல்ல, அந்த அஃபர்மேஷன்லாம் சொல்றீங்கல்ல, அழுத்தி சொல்றீங்கல்ல, இது எவ்வளோ பெரிய விஷயம்.
ஆ ம்
அந்த மாரிலாம் யாருமே இந்த ஒரு மணி நேரம் எப்படி போகுதுன்னே தெரியல. அது வந்து நீங்க ஐயோ!
ம்.
பேச பேச எனக்கு அந்த காலையில எனக்கு அந்த மாரிலாம் நான் மார்னிங்ல இருந்ததே இல்ல. எனக்கு ரொம்ப ரொம்ப புடிச்சிருக்கு.
ஓகே.
எனக்கு வந்து ஒவ்வொரு நாளும் டெய்லி வந்து ஒரு ஆசையோட தான் எந்திரிப்பேன். எனக்கு கண்டிப்பா அட்டெண்ட் பண்ணணும், அட்டெண்ட் பண்ணணும் அப்படின்னு கத்துக்கணும்.
சூப்பர் சிஸ்.
இந்த இதெல்லாம் தெரிஞ்சுக்கணும்னு ஆசையா இருக்கு.
ம்
ஆனா எனக்கு ஒரு தெளிவு இல்லாம இருந்தேன்.
ம் ம் ம்
எனக்கு எல்லாம் கிளியரா இது பண்ணுங்கன்னு சொல்லிட்டு நான் டெய்லி இது பண்ணுவேன். கிராட்டிட்யூட் எழுதுவேன், எல்லாம் இது பண்ணுவேன்.
ம்.
எனக்கு நான் எப்படி கேட்டேனோ அதே மாதிரி இருக்கு.
Super sister.
எனக்கு புடிச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப புடிச்சிருக்கு. எனக்கு என்னமோ எனக்காவே இது பண்ண மாரியே இருக்கு. வந்து சூப்பர். மத்தவங்கள விட நீங்க பெஸ்ட்டுக்கா. என்னைய கேட்டா அ உண்மைய சொல்லுவேன். நான் யாருகிட்ட வேணா சொல்லுவேன்க்கா.
Okay okay.
உண்மையாவே சூப்பர். நீங்க வந்து இத வந்து நீங்க வந்து எப்போதுமே எல்லாருக்கும் இந்த இது பண்ணிட்டே இருங்க.
கண்டிப்பா கண்டிப்பா.
விடாதீங்க. நெறைய பேருக்கு ஹெல்ப் பண்ணுங்க.
ஏதோ ஒன்று வாழ்க்கையை மாற்றுறதுக்காக இத்தனை பேரும் இனிஷியேட்டிவ் எடுத்திருக்காங்க. கண்டிப்பாக அஃப்கோர்ஸ் அவங்க அவங்களுடைய வாழ்க்கை மாறும் என்பதில் எந்த டவுட்டுமே கிடையாது. யார் ஒருத்தர் தன் வாழ்க்கைக்காக ஸ்டெப் அவுட் பண்ணுறாங்களோ அதுவே பெரிய விஷயம். அண்ட் நீங்களுமே வீட்டிலேருந்து இதை பண்ணலாம். காலையில் எழுந்து கரெக்டாக மூச்சு பயிற்சி பண்ணிவிட்டு உட்காந்து மெடிடேஷன் ஒரு மூணு நிமிஷம் பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் ஹோப்னப்போ அஃபர்மேஷன், கிராட்டிடியூட் இதெல்லாமே நீங்களும் பண்ணலாம். எதுவுமே செய்யாமல் இருக்கிறதுக்கு ஏதாவது செஞ்சு வாழ்க்கையை மாற்றுறதுக்கு ட்ரை பண்ணுங்கள். அஃப்கோர்ஸ் இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்கும்னு நான் நம்புகிறேன். மறக்காமல் ஒரு லைக் போட்டுருங்க, உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கு ஷேர் பண்ணுங்கள். இது வரைக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்துல இருக்க பெல் பட்டன் ப்ரெஸ் பண்ணுங்கள். Thanks for வாட்சிங்.